சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இபி ரீடிங் முறையில் வரும் புதிய மாற்றம், மக்களை உடனே கவனிக்கவும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் மின் மீட்டர் ரீடிங் மேற்கொள்வதற்கான புதிய ஆண்ட்ராய்டு போன்களை வாங்குவதற்கு தலா 10,000 வழங்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. TNPDCL கடந்த ஆண்டு ஆப்ஸ் அடிப்படையிலான கணக்கீட்டு முறையை அறிமுகப்படுத்தியது. இருப்பினும் பொதுவான தொலைபேசிகள் மற்றும் நெட்வொர்க் சிக்கல்களின் காரணமாக ரீடிங் எடுப்பவர்கள் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டனர். இதனால் சரியான ரீடிங் எடுக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. இந்த சிக்கலை தீர்க்கவே புதிய ஆண்ட்ராய்டு போன்களை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை மின் கட்டண பில்லிங்கை ஒழுங்குபடுத்தவும் பிழைகளை குறைக்கவும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மின் மீட்டர் வாங்க எளிதான நடைமுறைகள். tamilnadu மின்சார வாரியம் நுகர்வோர் நேரடியாக மீட்டர் வாங்குவதற்கான அங்கீகரிக்கப்பட்ட உற்பத்தியாளர்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இனி மின்சார வாரியத்திடமிருந்து மட்டுமே மீட்டர் வாங்க வேண்டிய கட்டாயம் இல்லை. இதன் மூலம் மீட்டர் குறைவாக இருப்பதால் புதிய மின் இணைப்பு வழங்குவதில் ஏற்படும் தாமதம் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொழில் நிறுவனங்கள், கடைகள், வீடுகள் என அனைத்து நுகர்வோருக்கும் பொருந்தும் வகையில் மீட்டர் விற்கும் நிறுவனங்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. மீட்டர் வாங்கிய பிறகு அவற்றை நிறுவுவதற்கு முன் tangedcoவிடம் சரிபார்க்க சமர்ப்பிக்க வேண்டும். முன்னதாக மின்சார வாரியமே மீட்டர்களை கொள்முதல் செய்து சோதனை செய்து வழங்கியது. ஆனால் இனிமேல் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் இருந்து நேரடியாக நுகர்வோர்களே மீட்டர் வாங்கலாம். மேலும் 3 நாட்களில் மின் இணைப்பு வழங்க உத்தரவு. புதிய மின் இணைப்புகளுக்கு அதிகபட்சம் 3 நாட்களுக்குள் வழங்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. குறிப்பாக கடைகள் உள்ளிட்ட தாழ்வழுத்த மின்சார இணைப்புகளுக்கு 3 நாட்களுக்குள் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் கூடுதல் மின் சாதனங்கள் அமைக்க தேவையில்லாத பட்சத்தில் 3 நாட்களில் மின் இணைப்பு வழங்க வேண்டும். எதிர்பாராத தொழில்நுட்ப காரணங்களால் தாமதம் ஏற்பட்டால் 7 நாட்களில் மின்சாரம் இணைப்பு வழங்க வேண்டும். மேல்நிலை OH கேபிள்கள் உள்ள இடங்களில் நிலத்தடி, அதாவது UG கேபிள்களுக்கு அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக பல புகார்கள் எழுந்துள்ளன. இதையடுத்து tamilnadu மின்சார ஒழுங்குமுறை ஆணையம், அதாவது TNERC, உடனடியாக அதிக கட்டணம் வசூலை நிறுத்துமாறு உத்தரவிட்டுள்ளது. மேலும் இதற்காக பயன்படுத்தப்படும் மென்பொருள் உடனடியாக திருத்தப்பட வேண்டும் எனவும் தற்போது நடைமுறையில் உள்ள மேம்பாட்டு கட்டணங்களை மேலும் வசூலிக்க அனுமதி இல்லை எனவும் அதிகாரிகள் அறிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.